OPSக்கு தனிப்பட்ட ஒரு அரசியல் கண்ணோட்டம் அப்படிங்கிறது இருக்கிறது மாதிரி எனக்கு தெரியல. கணக்குப்படி எங்களுக்கு இன்னைக்கு OPS தேவையில்லை, லாபம் இல்லை அப்படின்னு சொல்லி தள்ளி நிறுத்திருக்காங்க. ஸோ அப்படித்தான் இவர் வெளியில வந்திருக்கிறாரு. இவராக வெளியில வந்திருக்கிறாருன்னு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். ஆனால் ஏற்கனவே அவர் வெளியில் நிறுத்தப்பட்டிருந்தார். மோடியை சந்திக்க முடியலைங்கிற நெருக்கடிக்கு பிறகுதான் தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கல்வி தொகை தர வேண்டியது இருக்குங்கிறத ஒரு அடிப்படை உணர்வே இந்த இடம் இந்த OPSக்கு வந்திருக்குங்கும் போது எட்டி உதைச்சதுக்கு அப்புறம் தான் வருதே தவிர தானா வரல.
எட்டி உதைச்ச பிறகுதான் TVK நோக்கி நகர்கிறதா OPS அணி.
ராமதாஸ் அவர்களையும் பிரேமலதா அவர்களையும் குறிப்பிடும் போது ரெண்டு பேருக்குமே வெற்றி பெற்றாக வேண்டும். வெற்றி இன்னைக்கு வந்து கட்சியினுடைய உயிர். அது வெற்றிங்கிற ஆக்சிஜனை நீங்கள் அருந்தவில்லை என்றால் அடுத்த சில தேர்தல்களை நீங்கள் சந்திக்க முடியாது. பாமக தலைவர் ராமதாஸ் எப்படியாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனை சந்தித்து விட வேண்டும்னு ஆவலோடு காத்திருக்கிறார். அதற்கான தூதுகளும் விட்டுக் கொண்டிருக்கிறார். என்ன காரணம்? விஜயை முன்னிறுத்தி அம்மா முன்னேற்ற கழகம், டிடிவி தினகரன், கிருஷ்ணசாமி, விஜய், அதுபோக OPS இவர்களை எல்லாம் இணைத்து ஒரு பெரிய மெகா கூட்டணி உருவாக்குவது அப்படிங்கிற ஒரு திட்டத்துக்கும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
OPS NDA கூட்டணியிலிருந்து வெளியே வந்து விட்டார் என்பதை அறிவிச்சிருக்கிறாங்க. நாங்க வந்து அவங்க ஒரு 3 விஷயத்தை சொல்றாங்க. ஒன்று, NDA கூட்டணியிலிருந்து நாங்க வெளியே வரோம். அடுத்தது OPS Tamil Nadu முழுக்க சுற்றுப்பயணம் போக போகிறார். எந்த கட்சியோட இப்போ நாங்கள் உடனடியாக கூட்டணி இல்லை, அது காலம் சூழல் பொறுத்து நாங்கள் வந்து அந்த கூட்டணியை வந்து முடிவு செய்வோம். ஸோ கூட்டணி இருக்குது அப்படின்றதையும் சொல்றாங்க. இப்பவே கமிட் பண்ணல அப்படின்றதையும் சொல்றாங்க. இந்த 3 விஷயம் இன்றைக்கு நடந்திருக்குது. என்ன கருதுறீங்க?
என்ன கருதுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, OPSக்கு தனிப்பட்ட ஒரு அரசியல் கண்ணோட்டம் அப்படிங்கிறது இருக்கிறது மாதிரி எனக்கு தெரியல. அதாவது என்ன அப்படின்னா, ஏற்கனவே அதிமுகவோடு இணைந்து விடலாம், அதிமுகவோடு இணையலாம்ங்கிற ஒரு வாஞ்சை பெருசாக இருந்துச்சு. நீங்க OPS அணியை சேர்ந்தவர் வந்து வெளியில வந்து பேசுறாரு, காலில் விழுவதற்கு கூட தயாராக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பேச்சு பேசுறாங்க. இன்னொன்னு, EPS Edappadi Palaniswami பேட்டி கொடுக்கும்போது காலம் கடந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்னன்னா கேட்டு க்ளோஸ்டு. அப்ப என்ன ஆயிடுன்னா, நாங்க வெளியில வந்துட்டோம் அப்படின்னு சொல்றதை விட வெளியில நிறுத்தி கதவு பூட்ட போட்டு விட்டது அப்படிங்கிறது எப்போ தெரியுது? மோடி வந்து edappadi க்கு அனுமதி கொடுத்து பார்க்கறதுக்கு நைட்டு 10:50க்கு நீங்க வந்து ஃபிளைட்டை ரிசீவ் பண்ணி என்னை கூட்டு போறதுக்கு 4 பேரோட வாங்கன்னு சொல்லி அனுமதி கொடுக்குறாரு. ஆனா OPSஐ சந்திக்கலைங்கிறது வெயிட்டேஜ் தாங்க. உங்க பின்னாடி கள்ள தொண்டர்கள் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அது லாபம்.
இப்போ கணக்குப்படி எங்களுக்கு இன்னைக்கு OPS தேவையில்லை, லாபம் இல்லை அப்படின்னு சொல்லி தள்ளி நிறுத்திருக்காங்க. ஸோ அப்படித்தான் இவர் வெளியில வந்திருக்கிறாரு. இவராக வெளியில வந்திருக்கிறாருன்னு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். ஆனால் ஏற்கனவே அவர் வெளியில் நிறுத்தப்பட்டிருந்தார் அப்படிங்கிறதா நமக்கு தெரியும்.
ரொம்ப காலமே வெளியே தான் இருந்திருக்கிறாரு.
அவர் வெளியில தான் நிற்கிறாரு.
பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய நேர்காணல் ஒன்று பார்க்கும்போது அவர் வந்து சொல்றாரு, என்டிஏ கூட்டணிங்கிறது நல்ல வேலை, நாங்கள் எங்களை அங்கீகரிக்கல, அது இருக்கிறது வந்து ஆபத்தானது, தமிழ்நாட்டுக்கே ஆபத்தானது. நான் திராவிட இயக்க பின்னணி கொண்டவன் என்ற பார்வையிலிருந்தே நான் சொல்றேன், அது தமிழ்நாட்டுக்கு கேடு. அதிமுக அழிவு நோக்கி அவங்களோட சேர்ந்ததுனால அழிவு நோக்கி போயிட்டு இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஃபியூச்சர் இல்லை. இப்போ ஃபியூச்சர் யாருக்கு இருக்குது, பொலிட்டிக்கலா யார்கிட்ட கிளாரிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னா ரெண்டே பேர்கிட்ட தான். ஒன்று டிஎம்கே, இன்னொன்று டிவிகே. ஸோ டிவிகேயோட கூட்டணி சேர்வது என்பது ஓபிஎஸ்க்கு லாபம் என்பது போல சொல்றார். ஸோ டிவிகே நோக்கி நகர்கிறதா OPS அணி.
இப்போ எப்படி வந்து பாஜக கூட்டணியில், அதாவது என்டிஏ கூட்டணியில் இணைந்து விடலாம்னு ஒரு இலவு காத்த கிள்ளை போல காத்திருந்து கடைசி நிமிஷம் வரையிலும் இவர் காத்திருந்தாரோ, அதே மாதிரி இவருக்கு பின்னாடி பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் காத்து கொண்டிருந்திருக்கிறார். எதற்காக காத்து கொண்டிருந்தார்? தயவு செஞ்சு இந்த கூட்டணி வேண்டாம். வேண்டாங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, தன்னுடைய அந்த கிரெடிபிலிட்டி இருக்கு இல்லையா, அதாவது ஒரு நீண்ட அரசியல் பாரம்பரியம் கொண்டவர், எம்ஜிஆர் காலத்திலிருந்து திராவிட கண்ணோட்டத்தோடு கொஞ்சம் அப்படி அண்ணா காலத்திலிருந்தே அப்படி இணைந்து செயல்படக்கூடிய ஒரு கருத்தாக்கம் கொண்டவர், இன்னொன்னு கள நிலவரம் தெரிஞ்சவர்.
அண்ணா காலத்திலிருந்தே
கருத்தை தாண்டி இன்னைக்கு என்ன பேசும்னாங்க, களம் தான் பேசும். களத்தில் மக்களுடைய மனோநிலை என்னவா இருக்கிறது? இது வந்து ஒரு பீகாராவோ அல்லது வட மாநிலங்களாகவோ இருந்திருந்தால் அதனுடைய களம் வேறு. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய களத்தை அண்ணாவும் பெரியாரும் உருவாக்கி வைத்திருக்கிற களம் என்பது வேறு. அப்ப அதனாலதான் இன்னைக்கு வந்து விஜய வந்தாலும் சரி அல்லது OPS ஆக இருந்தாலும் சரி, காவி வேட்டியை கட்டிக்கிட்டு கோயில் கோயிலா போயிட்டு பிஜேபிக்கு அன்கண்டிஷனலா ஆதரவு கொடுப்பதற்கு தயாராக இருந்த OPS கூட இன்னைக்கு வந்து மாற்றாக பேசியிருக்காரு. நீங்க ஒரு விஷயத்தை கவனிங்க, நான் ஒரு செய்தி காட்டுறேன். ஒன்றிய பாஜக அரசுக்கு OPS கண்டனம். சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்குரிய 2151 கோடி ரூபாய் உடனடியாக விடுவிக்க ஒன்றிய அரசுக்கு ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தல். எங்க வலியுறுத்துறாரு? மோடியை சந்திக்க முடியலைங்கிற நெருக்கடிக்கு பிறகுதான் தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கல்வி தொகை தர வேண்டியது இருக்குங்கிறத ஒரு அடிப்படை உணர்வே இந்த இடம் இந்த ஓபிஎஸ்க்கு வந்திருக்குங்கும் போது நீங்க இதை புரிஞ்சுக்கணும். மக்கள் மீது, மக்களின் பிரச்சனைகள் மீது இவர்களுக்கு அக்கறைங்கிறது எப்படி வருகிறது? பாஜக விடுவித்ததன் பேரில் எட்டி உதைச்சதுக்கு அப்புறம் தான் வருதே தவிர தானா வரல.
எட்டி உதைச்ச பிறகுதான்.
சரி, இந்த விஷயங்களை எல்லாம் இப்ப இன்னைக்கு கல்வி நிதியை விடுவிக்காமல் இருப்பது அப்பாவி ஏழை எளிய மாணவ மாணவியரின் கல்வியையும் ஆசிரியர்களையும் பாதிக்கும் செயல். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியாதா? இது கடும் கண்டனத்துக்குரியது. இப்படி ஒன்றிய பாஜக அரசை, மோடியை கண்டிக்கிற இடத்திற்கு OPS வந்திருக்கிறார். கண்டிக்கிறதுக்கான, அதாவது அவருக்கு அந்த வார்த்தைகளை சொல்லுவதற்கு அதற்கான இடத்தில் இன்னைக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்கிறார். இப்ப நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, பாஜகவும் இபிஎஸும் Edappadi பழனிசாமியும் கூட்டணி வைத்துக் கொண்டார்கள். அது எப்படி ஆகிப்போச்சு? கண்டிப்பாக எங்களுக்கு சுட்டு போட்டாலும் சிறுபான்மையினர் வாக்குகள் வராது, நடுநிலையானவர்கள் மக்களின் வாக்குகள் வராது, பாஜக எங்களுக்கு உதவாதுன்னு சொல்லி வெறுக்கக்கூடிய ஒரு கூட்டம். அந்த கூட்டம் ஒரு காலமும் அதிமுகவுக்கு பாஜக கூட்டணிக்கு வாக்கு செலுத்த போறது கிடையாது. அப்போ இந்த கூட்டணி இந்த இந்த கருத்தோட்டம் இருக்க மக்களை பிரிக்கணும் இல்லையா? அது முழுவதுமாக திமுகவுக்கு போயிடும். திமுகவுக்கு போய்கிட்டா என்ன ஆயிடும்? கன்ஃபார்மா ஜெயிப்புக்கு எந்த தடையுமே இல்லை. அப்ப அது யார் தடுப்பது? அதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு பிராக்சி தான் விஜய்.
ஆனா அவங்க திராவிட கொள்கை, அண்ணா வழியில் அப்படிலாம் பேசுறாங்களே, பெரியார் கொள்கை தலைவர்,
ஆமா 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 பெரியார் கருணை தலைவருங்கிறது மட்டும் இல்ல, இப்ப முந்தா நேரத்து பேசின விஜய் பேசியிருக்கிறார். என்ன சொல்றாரு? அண்ணா வந்து மக்களிடம் செல், மக்களிடமிருந்து கற்றுக்கொள், மக்களிடமிருந்து கருத்துக்களை உருவாக்கு அப்படின்னு அண்ணா சொன்னார். இது கரெக்ட்.
அது மாவோ சொன்னது.
அண்ணா
மக்களிடம் இருந்து மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள் என்பது மாவோ சொன்னது.
சரி, மாவோ சொன்னதை அண்ணா சொன்னாரு, அண்ணா சொன்னதை ஆதவ் சொன்னாரு, ஆதவ் சொன்னதை சொல்றாரு.
விஜய் சொன்னாரு.
சரி, ஆதவ் சொன்னதை கூட நீங்க சொல்லலாங்க, ஒண்ணும் தப்பு. யார்கிட்ட சொல்றீங்க? கட்சி தொண்டன்னு சொல்றீங்க. நீங்க கண்ணாடியை பார்த்து சொல்லணும். விஜய் வந்து மக்களிடம் செல், இத்தனை ஆண்டுகளாய் ஒரு ஆண்டை தாண்டி விட்டது, இன்னும் நீ வீட்டுக்குள் கேரவனுக்குள் இருக்கிறாயே, மக்களிடம் செல், மக்களிடம் வாழ், மக்களிடம் கற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி விஜய் தனக்குத்தானே சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துல இருக்கிறாரு. ஆனா இப்ப நீங்க இப்படி பாருங்க, மஞ்சையும் சிவப்பையும் சிறந்தா கடைசியில காவி நிறம் வருதுன்னு சொல்லி கோவன் பாட்டு எழுதினாரு. இது பெரியாரு ஸ்டிக்கர் ஒட்டி கமலாலயம் போகும் காரு அப்படின்னு சொல்லி அந்த கவிதை அந்த பாட்டுல வந்துச்சு. சோ இதை இப்படி புரிஞ்சுக்காங்க. இன்னைக்கு அவர்கள் கடுமையாக திமுகவை எதிர்ப்பார்கள், பாஜகவை எதிர்ப்பார்கள். சிறுபான்மையினர், நானும் ஒரு சிறுபான்மையினன் தான் அப்படின்னு தன்னை காட்டிக்கொள்வார். வெற்றி பெற்றதுக்கு பிறகு, வெற்றினா நான் சொல்றது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு வாக்குகளை வாங்குகிறார் அல்லது ஒரு சில எம்எல்ஏ சீட்டுகளை வாங்குகிறார்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு இவர்களோடு பாஜகவோடு கூட்டணி அமைக்க மாட்டார் ஏதாவது இருக்குதா? கிடையாது.
இல்ல, அவரே அப்படி ஒரு இது சொல்லல, நாங்க எந்த வழியிலும் அதிகாரத்துக்கு வரணுங்கிறது தான்.
ஆமா, ஆப்வியஸ்லி. அதாவது அப்ப என்னன்னா, இங்கோடி வலதுசாரி வாக்குகளை ஒரு பக்கம் சேர்ந்திருக்கக்கூடிய 20% பிளஸ் ஒரு 10% வச்சுக்கோங்களேன், 15% வச்சுக்கோங்களேன், 35% வாக்குகள் மூலமாக தங்களால் முடிந்த அளவுக்கு அவர்கள் பிரிப்பார்கள். பாஜக பிரிக்கும், அவர்களால் முடிஞ்சதை அவர்கள் ஜெயிப்பார்கள், இவர்களால் முடிந்ததை இவர்கள் ஜெயிப்பார்கள். நாளைக்கு தேவைப்பட்டதென்றால் அந்த பக்கம் போய் சேர்ந்துக்கிடுவேங்கிறது தானே விஜயினுடைய நிலைப்பாடு. அந்த இடத்துக்கு வலு சேர்ப்பதற்குத்தான் OPS போய் நிற்கிறார்.
இல்ல, ஆனா ஓபிஎஸ்க்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கு இல்லையா? இப்ப ராமநாதபுரம் மாவட்டத்துல வந்து அவர் நிற்கும் போது 33% சுயேட்சை சின்னத்துல வாங்கியிருக்கிறார்.
ஆமா, பலாப்பழத்துக்கு வாங்குறாரு.
பலாப்பழத்துல தனியா நின்று வாங்கியிருக்கிறார். அவருடைய ஆதரவாளராக தங்கத்தமிழ் செல்வன் இப்போ எம்பியா இருக்கிறவர் முன்னாடி நிற்கும் போது கூட, OPS ஆதரவாளர் நிற்கும் போது கூட 2.5 லட்சம் ஓட்டுங்க வாங்கியிருக்கிறாரு. இது போல ஒவ்வொரு தொகுதியிலையும் அவருடைய ஆதரவாளர்களுடைய இது பார்த்தோம் அப்படின்னா 2 லட்சம் 3 லட்சம் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே சொல்றேன். ஸோ இதெல்லாம் வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்குங்கிறத தாண்டி அது வந்து ஒரு அதுவே ஒரு சக்தியா வந்து இருக்குது.
அதுதான் இப்ப என்னன்னா, நீங்க வந்து பாஜகவின் ஸ்கிரீன் பிளேல தான் இவங்க பிரிஞ்சு வேலை செய்யறாங்க. இவங்க ஒன்றும் தனியா தனித்துவமான இவர்களை சேர்த்து கொள்ள முடியாத சூழல், உள் முரண்பாடுகள் காரணமாக தான் OPS வெளியில நிறுத்துறாரு EPS.
இல்ல, அவர் சொல்ற காரணம் என்னன்னா,
EPS சொல்ற காரணம் என்ன? என் கட்சியில எங்களுடைய கட்சியினுடைய சின்னத்தை பறிப்பதற்காக வேலை செய்தவர் ஓ பன்னீர்செல்வம், அவரை நாங்க எப்படி சேர்த்துக்கிட முடியும்? இது உள் முரண்பாடு, அதனால வெளியில நிறுத்துறாரு. அப்போ நீங்க வெளியில நிக்கிறதா இருந்தா வேற நீங்க திமுகவோட போய் சேர முடியாது. அது உங்களுடைய டிசைன், அது உங்க டிசைன்ல இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ உங்களுக்கு நீங்க வேற ஆப்ஷன் யாரு? விஜயோட சேர்ந்து கொள்ளலாம். விஜய் யாரு? விஜய் வந்து ஒரு சிறுபான்மையினர். இன்னும் கூடுதலா சொல்றேன், பாஜக சொல்லி இருக்கிற அஜெண்டா விஜயை ஒரு சிறுபான்மையினர்னு நீங்க திட்டுங்க, ஒரு கேளுங்க, அதுதான் ஜோசப் விஜயினே அவரை அடையாளப்படுத்துங்கள், ஜேவி அப்படின்னு தன்னைத்தானே அவர்கள் அடையாளப்படுத்தி கொள்ள வேண்டும்.
இல்ல திட்டுறதுங்கிறது அவங்களே ஜேவின்னு தானே போடுறாங்க.
அப்படி கொள்வதன் மூலமாக, ஜேவின்னு சொல்வதன் மூலமாக சிறுபான்மையினர் இனத்தில் பிறந்தவன் நான் அப்படின்னு அவர் சொல்லிக்கலாம். நாம் இப்ப மாத்தி கேட்போம், சிறுபான்மையினர் இனத்தில் பிறந்ததுனாலேயே ஒருவர் அந்த இனத்துக்கு நன்மை செய்பவராக உகந்தவராக இருக்கணும்னு சட்டம் கிடையாது. நீங்க வேலூர் இப்ராஹிம் யாரு? அவர் இஸ்லாமிய சமயத்துக்கு ஆதரவா வேலை செய்யறவரா? அப்படிதானே நீங்க பார்க்கணும். நீங்க இன்னொன்னு, அன்வர் ராஜா அந்த கூட்டமைப்பிலிருந்து வெளியில வராரு. எது? NDA கூட்டணி வேண்டாம், அதிமுக வேண்டாம்னு சொல்லி வெளியில வராரு.
அதிமுக
வர்றவர் அதுக்கு முன்னாடி என்ன பேசினாரு? எக்காரணத்தை கொண்டும் பாஜக தமிழ்நாட்டில் காலூன்ற முடியாதுன்னு பேசினாரு.
உள்ள இருக்கும்போதே பேசினாங்க.
அப்படி சொன்ன ஒரு நபர் உள்ள கூட்டணிக்குள்ள உள்ள உட்கார்ந்து இருக்கும் போதே அதிமுகக்குள்ள இருந்தே பேசினவர், பேசிட்டு இது செட் ஆகாதுன்னு வெளியில வந்துட்டு என்ன சொல்றாரு? விஜயினால் ஒரு காலமும் சிறுபான்மையினர் வாக்குகளை வாங்க முடியாது, நான் சொல்லல. அப்போ கள நிலவரம் தெரிந்தவர், ஏற்கனவே அந்த கூட்டணியினுடைய அந்த கூட்டத்தினுடைய உணர்வுகளை புரிந்தவர், அவர் சொல்றாரு.
போற போக்க பார்த்தா விஜய்க்கு வந்து OPS வரப்போறாரு, பாமக வரப்போகுது, தேமுதிக வரப்போகுது, இப்படி ஒரு கதையை அவங்களும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ராமதாஸ் வந்து திமுக கூட்டணியில சேர வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு தேமுதிக பிரேமலதா, தலைவர் பிரேமலதா முதல்வர் ஸ்டாலினை போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. இந்த சூழலே ஒரு குழப்பமா இருக்குது.
குழப்பமான சூழ்நிலை என்ன காரணம் அப்படின்னா, நீங்க ராமதாஸ் அவர்களையும் பிரேமலதா அவர்களையும் குறிப்பிடும் போது அதை வந்து நம்ம சொல்லிடுவோம். என்னன்னா, ரெண்டு பேருக்குமே வெற்றி பெற்றாக வேண்டும். வெற்றி இன்னைக்கு வந்து கட்சியினுடைய உயிர் அது. நீங்க வெற்றி பெறல அப்படின்னா, ஆமா, இன்னைக்கு நீங்க வந்து குறைந்தபட்ச ஆக்சிஜனை நீங்கள், வெற்றிங்கிற ஆக்சிஜனை நீங்கள் அருந்தவில்லை என்றால் அடுத்த சில தேர்தல்களை நீங்கள் சந்திக்க முடியாது.
மூச்சை பிடிச்சுக்கிட்டு இருக்குது.
அப்போ உங்களுக்கு வெற்றி, உத்தரவாதமான வெற்றி உங்களுக்கு தேவைப்படுகிறது. களம் என்ன சொல்கிறது? திமுக 100% வெற்றி பெறும். இன்னைக்கு வந்து Edappadi பழனிசாமி பேசும்போது, கூட்டத்துல பேசும்போது சொல்லியிருக்காரு, தன்னுடைய நடைபயணத்துல 200க்கு சீட்டு வெல்வோம் என்று திமுக பகல் கனவு காண்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆனா அதே அவர் என்ன சொல்லியிருக்காரு இன்னொரு கூட்டத்துல, 210 சீட்டு நாங்கள் வாங்குவோம். அப்ப நீங்க எவ்வளவு பெரிய, நீங்க ஜெயிக்கவே இல்லை, 10 தோல்வி பழனிசாமின்னு சொல்லி 11வது தோல்வியை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நீங்களே 210 வருவோம்னு சொல்லி கூச்சம் இல்லாமல் சொல்ல முடியும்னா, இப்ப நீங்க பாருங்க, அப்ப என்னன்னா 200 சீட்டு வந்து விடுவார்கள் அப்படிங்கிற அந்த உத்தரவாதம் எல்லோருக்குள்ளும் இருக்கிறது. அதனாலதான் அதிமுக கூட்டணியில் கடந்த காலத்தில் பாஜக கூட்டணியில் இருந்தவர்கள் எல்லாம் இப்போ திமுகவுக்கு வருவதற்கு அடி போடுகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அது எந்த திசைக்கு போகும், அந்த முடிவுகள் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்றது.
அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, ஜனவரி மாசம் கடலூர்ல நாங்க வந்து மாநாடு, மாநில மாநாடு போட போறோம், அதுலதான் முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா கொஞ்ச நாளாவே வந்து முதல்வர் ஸ்டாலினை பாராட்டுறது, தமிழ்நாடு அரசை பாராட்டுறது அப்படின்றத ராமதாசும் செய்யறாரு, பிரேமலதாவும் செய்யறாங்களே.
இப்ப ராமதாஸை உள்வாங்கிக் கொள்வதில் உள்ள சிக்கல் என்னன்னு அடிப்படையை பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜகவும் பாமகவும் இருக்கிற கூட்டணியில் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி விசிக சொல்கிறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி சொல்கிறது, திருமாவளவன் சொல்றாரு. அவர் சொல்றது 100% சரி. நீங்க இவ்வளவு நாளும் வந்து ஒரு சாதியவாதத்தை ஊக்குவித்து விட்டு தலித் அல்லாதார் கூட்டமைப்புன்னு ஒண்ணு உருவாக்கி தலித் மக்களுக்கு எதிராகவும் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு எதிராகவும் இயங்கிய ஒருவரை அவர் மறுபடியும் ஏற்றுக்கொள்ளணுங்கிற கட்டாயம் கிடையாது. இன்னும் கூடுதலா என்ன செய்தின்னா, பாமக தலைவர் ராமதாஸ் எப்படியாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனை சந்தித்து விட வேண்டும்னு ஆவலோடு காத்திருக்கிறார். அதற்கான தூதுகளும் விட்டுக் கொண்டிருக்கிறார். என்ன காரணம்? அங்க நீங்க பெரிய கூட்டணி அமைப்பதற்கு இந்த சின்ன வாசலை திறந்துதான் ஆக வேண்டும்ங்கிற, எதா இருந்தாலும் நீங்க அங்க பேசிக்கங்கிற ஒரு சமிக்கை வந்து விட்டது. அதனால இவரை முதல்ல கன்வின்ஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. சரி, ஓகே, ஒருவேளை அப்படி கன்வின்ஸ் பண்ணாலும் கட்சி யாரிடம் இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி திமுக கேட்குமா கேட்காதா? அப்படி பாத்தீங்கன்னா கட்சி உறுப்பினர்கள் பெரும்பகுதி அன்புமணியின் கையில் இருக்கிறார்கள். இன்னொன்று, கட்சி உறுப்பினர்கள் மட்டுமில்ல, அந்த கட்சிக்காரர்களே மீண்டும் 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 ஒரு சங்கித்தனத்தை பழக்கி பழக்கி அந்த சங்கித்துவ கண்ணோட்டத்துக்கு மாறிட்டாங்க. அவர்களை கொண்டு வந்து இங்க பொருத்துனா பொருந்தா கூட்டணியா போயிருங்கிறது என்னைய மாதிரியான அரசியல் கண்ணோட்டம் உள்ளவர்களுடைய கருத்து. அப்ப என்ன ஆயிரும்னா ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸா தான் அது இருக்குமே தவிர, அது கீழே தான் இழுக்குமே தவிர அது கூடுதலா கூட்டாது. இன்னொன்று, பாமக தலைவர் ராமதாசும் வந்து சேர்க்கிற தண்டியும் தான் ஒரு வகையா இருப்பார் தவிர, சேர்ந்ததுக்கு பிற்பாடு அவருடைய டிமாண்டுங்கிறதே பழைய ராஜா தோரணையில் தான் இருக்கும். அதனால இது மிக சிக்கலானது. அதனால பாமகவை கண்டிப்பாக திமுக ஏற்றுக்கொள்ளாது. ஒன்று. தேமுதிகவை பொறுத்தவரை ஒரு 2% வாக்குகள் இருக்கிறது. அந்த 2% வாக்குகளுக்கு ஏற்ற அளவு என்ன உண்டோ அதை அவர்கள் முறை செய்தால் அது ரெண்டு பேரும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தா ரெண்டு பேருக்கும் லாபகரமான ஒரு கூட்டணி அமைப்பதில் குற்றம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா ஒரு ராஜ்யசபா எம்பி தாரேன்னு சொல்லி வாய் வழியாக ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து ஏமாற்றப்பட்டவர் பிரேமலதா. அப்படி எந்த உத்தரவாதம், அதாவது ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தோ ஏதாவது ஒண்ணு நீங்க வந்து மியூச்சுவலா பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த வாக்குகளை, கேப்டனுடைய அந்த வாக்குகளை பெறுவதற்கு திமுக ஒன்றும் தப்பு கிடையாதுங்கிற என்னுடைய கருத்து.
விஜயோடைய அந்த அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கு இல்லையா, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு ரொம்ப பாசிட்டிவா சொல்றாங்க. அவங்க இன்னைக்கு ஏற்கனவே 1 கோடி பேர் உறுப்பினர் சேர்ந்திருக்கிறாங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. வெற்றி பேரணியில் தமிழ்நாடு my TVK அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பை வந்து தொடங்கி இருக்கிறாங்க. நாங்களும் வந்து 2 கோடி பேர் உறுப்பினராக சேர்க்க போறோம் அப்படின்னு அவங்களும் திமுகவுக்கு போட்டியா வராங்க. எங்கெல்லாம் ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்டி இருக்குதோ அது போல நம்மளும் வந்து விஜய் ஸ்டிக்கர் ஒட்டணும் அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு போட்டியாகவே ஒன்னொன்னையும் செய்றாங்க. அப்போ அவர்கள் வந்து டஃப் கொடுக்கறது வாய்ப்பு இருக்குது, அப்போ அவங்களோட கூட்டணி சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது என்ற ஒரு பார்வையும் இருக்குல்ல.
அதாவது ஒரிஜினல் நீங்க ஒண்ணு இருக்கும், அதே மாதிரி அச்சஸ் எல்லாம் டூப்ளிகேட் ஒண்ணு செஞ்சிருவாங்க. நீங்க இந்த சில சின்ன கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் குறிப்பா சொல்றதா இருந்தா எல்லா பொருட்களுக்கும் டூப்ளிகேட் பாகிஸ்தான்ல கிடைக்கும்பாங்க. நீங்க அங்க போனீங்கன்னா இதே பேக்கில் அமெரிக்கால இருக்கக்கூடிய எல்லா பொருளும் அப்படியே டூப்ளிகேட்ல வித்துக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரிஜினலுக்கு ஒரு நகல் எடுக்கிற வேலையை, ஒரு டூப்ளிகேட் வெர்ஷனா தான் இந்த TVK Tamil Nadu தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது. அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, கொள்கை கூட இல்லாமல் அது அண்ணாவை பிடித்து இழுத்து கொண்டு அண்ணாவிடம் கடன் வாங்கி கொண்டு அதாவது திமுகவுக்கு மாற்று நாங்க தான் அப்படின்னு சொல்லுவது. இது நான் மீண்டும் சொல்றேன், அவர்களுடைய எஜமானர்கள் அதைத்தான் அவர்களுக்கு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்கள் திமுகவை விட வலிமையாக இந்த இடதுசாரி சித்தாந்தத்தை நாங்கள் முன்னெடுக்கிறோம் அப்படின்னு சொல்வதன் மூலமாக சிறுபான்மையினர் வாக்குகளையும் இந்த நடுநிலையாளர் வாக்குகளையும் முற்போக்காளர்கள் வாக்குகளையும் வாங்க வேண்டும்ங்கிறதான் இலக்கு. இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்திலிருந்தே இவர்கள் சறுக்கி கொண்டே வருகிறார்கள். எந்த திட்டத்தை போட்டாலும் அது வந்து செப்பெடுக்க மாட்டேங்குது. விசிக கழட்டி கொண்டாந்துடலான்னு பார்த்தாங்க, முடியல. காங்கிரஸ் எப்படியா இழுத்து வந்துடலான்னு பார்த்தாங்க, முடியல. இடதுசாரிகளை என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாங்க, முடியல. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, we plan, அதாவது ஆபரேஷன் we அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் விஜய் முன்னிறுத்தி அம்மா முன்னேற்ற கழகம், டிடிவி தினகரன், கிருஷ்ணசாமி, விஜய், அதுபோக OPS இவர்களை எல்லாம் இணைத்து ஒரு பெரிய மெகா கூட்டணி உருவாக்குவது அப்படிங்கிற ஒரு திட்டத்துக்கும் வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து அதை வடிவமைப்பதற்கு ஒரு ஆப் செஞ்சிருக்காங்க.
வடக்கே பாமக, தெற்கே OPS இணைந்தால் இது வெற்றி கூட்டணி அப்படிலாம் சொல்றாங்க.
அதுதான் அப்படி. அதுதான் மறுபடியும் என்னன்னா, பாஜகவுக்கு வராத வாக்குகளை நாங்கள் பிடுங்குறோம் எப்படியாவது. அதுவும் நான் என்ன சொல்றேன்னா, அதுவும் கூட அதிமுக வாக்குகள் தான். திமுக வாக்குகளை இவர்கள் செய்ய முடியாது. இவர்கள் திமுகவுக்கு ஏற்கனவே ஒரு ஹார்ட்கோர் வாக்கு வங்கி இருக்குது. இன்னொன்னு வெற்றி பெறுகிற ஒரு கூட்டணியாக அது சாலிடா இருக்குது. இப்ப அவர்களுடைய கடினமான உழைப்பு என்பது அதிமுக எதை இழக்கிறதோ அதை பெறுவதற்கான வேலையைத்தான் கடினமாக இவர்கள் செய்கிறார்கள். அதிமுக திமுக எதிர்ப்பு, ஆனா நடுநிலை வேஷம் போடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கூட்டணி, அந்த கூட்டணியில் சேர்வதற்கு இவர்கள் இருக்காங்க. இதுல என்ன ஒருன்னா, திமுக இவர்கள் ஆப்பு தயாரிக்கிறதுக்கு முன்னாடியே ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒரு திட்டத்தை அறிவித்து அதுக்கு ஒரு ஆப்பையும் ரெடி பண்ணி தெரு தெருவா போய் ஒவ்வொரு வீடா மக்களை சந்தித்து அவர்கள்ட்ட இருந்து 2 கோடி உறுப்பினர்களை சேர்த்தாகிவிட்டது. ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன இப்ப இதை பார்த்துட்டு நாங்க ஒண்ணு, இப்ப நீங்க என்ன சொன்னீங்க இல்லையா, ஒரிஜினல் ஒண்ணு வந்து ஆப்பிள் ஒண்ணு வருதுன்னா அப்படியே அதுக்கு டூப்ளிகேட், ஆப்பிள் ஐபோன் மாதிரியே இன்னொரு டூப்ளிகேட் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு டூப்ளிகேட் ரெடி பண்ணி இன்னொரு ஆப்பை ரெடி பண்ணி இவர்கள் மை டிவிக்குன்னு சொல்லி இதுல எப்படி சேர்க்க முடியும்? இப்ப இதுல கூட எப்படி பாருங்க, நாங்க தனித்தனியாக உறுப்பினர் சேர்க்கக்கூடாது, குடும்பமா சேர்க்கணும். எப்படி? ஒரு குடும்பத்துக்கு ஒரு செல்போன் நம்பர் இருந்தா போதும், மிஸ்டு கால் கொடுத்தீங்கன்னா மொத்தமா குடும்பமே உள்ள வந்துடும் அப்படிங்கிற மாதிரி குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை பிடித்து 8 பேரை நாங்க சேர்த்துட்டதா ஒரு கணக்கை சொல்வதன் மூலமாக இந்த 2 கோடிங்கிற நம்பரை அச்சீவ் பண்ணணும். எப்போ? நவம்பருக்குள்ள நாங்க இந்த நம்பரை அச்சீவ் பண்ணுவோம். இப்பவே 2 லட்சம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த பாருங்க, இல்ல இப்பவே 2 லட்சம் அந்த ஆப் ரிலீஸ் பண்றப்போ 2 லட்சம் இப்பவுமே ஃபில் பண்ணியாச்சு, நாங்க 2 கோடி அச்சீவ் பண்ண போறோம்னு சொல்லி எப்படி பாருங்க, அவங்க 200 வெல்வோம்னு சொன்னாங்க, அதிமுக 210ன்னுச்சு. இவங்க 2 கோடி பேரை சேர்த்தாச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம் நாங்க 2 கோடின்னு இலக்கு வச்சிருக்காங்க. முதல்ல 1 கோடின்னு தான் இவங்க இலக்கு வச்சிருந்தாங்க,
1 கோடி நாங்க அச்சீவ் பண்றோம்னு சொன்னாங்களே
சொன்னாங்க. இவங்க 2 கோடி நாங்க அச்சீவ் பண்ணிட்டேன்னு சொன்னோன்னா அவசர அவசரமா நம்பரை மாத்திட்டாங்களே. இதுதான் கள நிலவரம். விஜய் வந்து குரூப்ல டூப்பு, திமுகவை வீழ்த்துவதற்கு பாஜகவால் களமிறக்கப்பட்ட ஒரு கூட்டணி இது. இது இன்னும் எந்த திசைக்கு போகும்னு சொல்ல முடியாது. தீவிரமா கடந்து ரோட்ல உருளுவாங்க. நாங்கள் தான் முற்போக்கு, நாங்கள் தான் பெரியாரின் பேரன்னு சொல்லி சொல்வதற்கு தயங்க மாட்டார்கள்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.